Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சாட்டர்டே ஒர்க் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போய் அம்மா இன்றைக்கி மீன் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பாறை மீன் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பாறை மீன் பாதி பொரிக்கிறதுக்கும் பாதி குழம்பு வைக்கிறதுக்கும் எடுத்து வச்சாச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு எப்பயும் போல் நார்மலாக அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு தான் போட்டு நல்லா அவங்க நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்க. ரெண்டாவது நாங்கள் ஒருக்கா வீட்டில் ஒருக்கா நல்லா க்ளீன் பண்ணோம். இதுக்கப்புறம் தான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அது நல்லா ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதில் உள்ள ஸ்மெல்லெல்லாம் பீஸெல்லாம் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருந்தது. தவாவில் போட்டு பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பாறை மீன் தான் வாங்கியிருந்தோம். இங்கெல்லாம் வஞ்சரெல்லாம் அவ்வளோவா கிடைக்கிறதே கிடையாது. அதனால் பாறை மீன் தான் வாங்கியிருந்தோம். இதே ரேட்டு ஒன்றரை கிலோ ஒரு மீன் தான் ஃபுல் மீனே செவன் ஃபிஃப்டி சொன்னாங்க ஒரு மீன் மட்டும். அடுத்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா விரவி எடுத்தாச்சு. ஊற வச்சோன்னா அந்த ஸ்மெல்லு போ கொச்சவாடு அடிக்கிறதுக்காக அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம். குழம்புக்கு வந்து இந்த மண்டை அந்த வால் மாதிரி இருக்கிறதெல்லாம் குழம்புக்கு வச்சுட்டு மீன் பீஸை மட்டும் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு. அடுத்து குழம்பு வைக்க ட்ரை இது பண்ணிக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு எப்பவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுக்காக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்தியாச்சு. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் இருக்குல்ல, பெரிய அதுக்குமே சின்ன வெங்காயம் போட்டு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயம் நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து தக்காளி தக்காளி அரைச்சி ஊற்றியாச்சு. அரைச்சி ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டாச்சு. அடுத்து வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தான் நம்ம வீட்டில் அரைச்சிருப்போம்ல, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் தான் நல்லா போட்டு அதையும் போட்டு வதக்கி. அடுத்து புளி நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தோம், அதையும் கரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசனை போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீஸ் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டு இறக்கினா டேஸ்ட்டான ம மீன் குழம்பு ரெடி ஆகிடும். போன வாட்டி விட இந்த வாட்டி ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. அடுத்து பொரிக்கிறதுக்காக ஆச்சி பொடி தான் வாங்கியிருந்தோம். ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு அதில் சேர்க்காம போட்டிருந்தாங்க, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டுக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் கொஞ்சம் பிடிக்கும், மசால் பிடிக்குங்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் போட்டோம். எல்லா இதையும் தடவி காய வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா காய வச்சோன்னா மசாலா ஊறி உள்ளே இறங்கிருமா. குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பீஸு ரெண்டு பீஸு எண்ணெயில் போட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் தோசை தவாலையும் போட்டு எடுத்தேன். தோசை தவாவில் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அதனால் மறுபடியும் தோசை தவாலையும் போட்டு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் மீன் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
அங்க இருக்கும்.